திருக்கடையூர் அபிராமி அம்மனின் மிகவும் புகழ்பெற்ற திருவிளையாடல் அவரது பக்தரான அபிராமி பட்டருக்காக அமாவாசையை பௌர்ணமியாக்கிய நிகழ்வு ஆகும். அபிராமி திருவிளையாடல் சுருக்கம். பக்தர் சுப்பிரமணியன் என்ற இயற்பெயர் கொண்ட அபிராமி பட்டர். இவர் திருக்கடையூர் அபிராமி அம்மன் மீது அளவற்ற பக்தி கொண்டிருந்தார். சம்பவம்: ஒருமுறை சரபோஜி மன்னர் கோவிலுக்கு வந்தபோது, அபிராமி அம்மனின் நினைவில் ஆழ்ந்திருந்த அபிராமி பட்டர், அன்று அமாவாசை என்று இருந்தும், தவறுதலாக அது பௌர்ணமி நாள் என்று மன்னரிடம் கூறிவிட்டார். மன்னரின் ஆணை: பௌர்ணமி வரவில்லை என்றால் அபிராமி பட்டருக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என்று மன்னர் ஆணையிட்டார். பட்டரின் பக்தி: மரண தண்டனையை ஏற்றுக்கொண்ட பட்டர், ஒரு எரியும் நெருப்பின் மேல் நூறு கயிறுகளால் கட்டப்பட்ட ஊஞ்சலில் அமர்ந்து, அபிராமி அம்மனை நினைத்து, அபிராமி அந்தாதி பாடல்களை பாடத் தொடங்கினார். ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு கயிறு அறுக்கப்பட்டது. அம்மனின் அற்புதம்: எழுபத்தொன்பதாவது பாடலை விழிக்கே அருள் உண்டு பாடும்போது, அபிராமி அம்மன் நேரில் தோன்றி, தனது காதில் அணிந்திருந்த தோடு ஒன்றை வீசி எறிந்து, அந்த அமாவாசை இருட்டைப் போக்கி, முழு நிலவு தோன்றச் செய்து, அபிராமி பட்டரின் உயிரைக் காத்தார். இந்த நிகழ்வுதான் திருக்கடையூர் அபிராமி அம்மன் கோவிலின் மிக முக்கியமான திருவிளையாடல் வரலாறாக போற்றப்படுகிறது. இந்த நிகழ்வு ஆண்டுதோறும் தை அமாவாசை தினத்தன்று கோவிலில் சிறப்பாக நிகழ்த்தி.